அஸ்ஸலாமு அலைக்கும். திருக்குரான் விரிவுரை தொடர் 173, இரண்டாவது சூறாவில் 116வது வசனம். வகாலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானாம் பல்லஹு மாஃபி சமாவாதி வல் அருள் குல்லுல்லஹு கானிதூன். இந்த வசனத்தினுடைய பொருள், அல்லாவிற்கு பிள்ளைகள் இருக்கு என்று சொல்கிறார்கள், ஆனால் அவன் தூய்மையானவன், ஒட்டுமொத்தமான இந்த உலகமும் அவனுக்கு உரியது, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை என்று இந்த வசனம் சொல்கிறது. யூதர்கள் உசைர் என்று அல்லாவுக்கு ஒரு ஆண்மகன் இருக்கிறான் என்று சொல்கிறார்கள். இந்த உசைர் யூதர்களை புஹ்து நசர் என்ற ஒரு ஈரான் நாட்டை சார்ந்த ஒரு மஜூசி கிறிஸ்தவர்களின் ஒத்துழைப்பால் யூதர்களை அழித்தொழித்தான். அவர்களை கொடூரமான முறையில் கொலை செய்தான். அவர்களின் பிரேதங்களை பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலில் அள்ளி வீசினான், பள்ளிவாசலை சேதப்படுத்தினான். அப்போது இந்த புஹ்து நசர் என்ற இந்த அரசனுக்கு அன்றைய நஸ்ரானிகள் முழு உதவி செய்தார்கள், ஒத்துழைப்பு செய்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த நேரத்தில் யகூதிகளை பிடிக்காது. அதனால் அவர்களை பழி வாங்குவதற்கு இந்த அரசர்களுக்கு உதவி செய்து அதன் மூலியமாக அவர்கள் பழிவாங்க வைத்தார்கள். இந்த நேரத்தில் யூதர்கள் நாடு கடத்தப்பட்டு ஏராளமான நபர்கள் கொல்லப்படும் போது இந்த உசைர் என்பவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல இறைநேசர். இவர் அந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அதாவது மூசா அலைஹி வஸலாம் அவங்களுடைய அந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். இவர் எரிக்கப்பட்ட ஏராளமான தௌராத்துடைய வேதங்களை இவர் மனனம் செய்திருந்தார். தான் மனனம் செய்தை உண்மையான முறையில் அவர் எழுதினார். அந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை, அழிந்து போயிருந்திருந்த அழிவின் விளிம்பில் தொங்கிக் கொண்டிருந்தவங்களுக்கு பல நல்ல சேவைகளை இந்த உசைர் என்பவர் செய்தார். அவர் பேருக்காகவோ புகழுக்காகவோ அவர் செய்யலை. அவர் தான் படித்திருந்தவைகளை அல்லாஹுவின் பொருத்தத்தை நாடி செய்தார். அவர் இப்படி செய்ததுனால அந்த யகூதிகள், அதாவது யூத மக்கள், தங்களுக்கு இவ்வளவு காண இவர் சப்போர்ட் செய்கிற இவர், இந்த வேதங்களை எல்லாம் தொகுத்து தந்த இவர் உண்மையில் அல்லாஹுவின் மகன்தான், அல்லாஹுவில் அனுப்பப்பட்டிருக்கிறாரு, இவர் அல்லாஹுடைய மகன் அப்படின்னு சொன்னாங்க. அதை திருமறை அருள்மறையில் அல்லாஹ் சொல்றான், வக்காலத்தில் யஹூது உசைரு நிபுனுல்லா, உசைரு என்பவர் அல்லாஹுடைய மகன் அப்படின்னு யூதர்கள் சொல்கிறார்கள். சரி, இப்ப கிறிஸ்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனை அல்லாஹ்வுடைய மகன் என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா தந்தை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. அல்லாஹ்வினுடைய உத்தரவு கொண்டு அவர்கள் பிறக்கிறார்கள். பிறக்கும் போது அவங்களுடைய தாய் இப்படி ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் திருமணம் செய்யாமல் இவங்க இப்படி குழந்தையை பெற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி அவங்க தாயை கல்லால் அடிக்க போகும்போது எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, மரியமே, உன்னுடைய தாய் தந்தை எங்க எவ்வளவு கண்ணியமான ஆட்கள், அவங்களுக்கு போய் நீ இப்படி ஒரு அவப்பேரை ஏற்படுத்திட்டியே, அவங்களுக்கு போய் இப்படி ஒரு கெட்ட பிள்ளையா நீ பிறந்திருக்கியே அப்படின்னு சொல்லி எல்லாரும் திட்டும்போது மரியம் அம்மையார் சொன்னாங்க, நீ என்ன திட்டாதீங்க, என் மடியில் இருக்கக்கூடிய இந்த குழந்தை இடத்துல நான் எப்படிப்பட்டவான்னு கேளுங்க, அந்த குழந்தை எப்படி உருவானதுன்னு கேளுங்கன்னு சொல்லும்போது தொட்டில் குழந்தையாக பிறந்த அந்த குழந்தை சொன்னது, காலை இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹினுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப வஜாலனி நபியா, அல்லாஹ் என்ன நபியா ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அது நிறைய பேச ஆரம்பிச்சது. இப்போ ஒரு பக்கத்தில் தந்தை இல்லாமல் இந்த குழந்தை பிறந்ததுனால இது அல்லாஹ்வின் குழந்தை என்று கிறிஸ்தவர்கள் சொல்கிறார்கள். வக்காலத்தில் யஹூது உசைரு இப்னுல்லா, உசைர யூதர்கள் அல்லாஹ்வின் பிள்ளை என்கிறார்கள். வக்காலத்தின் நசாரா மசீஹ் இப்னுல்லா, நஸ்ரானிகள் கிறிஸ்தவர்கள் இந்த ஈசா அல்லாஹ்வுடைய பிள்ளை என்று சொல்கிறார்கள். இதற்கு மறுப்பு தெரிவிக்கிற விதத்துல தான் ரப்புல் ஆலமீன் வகாலு தஹதல்லாஹு வலதன் சுபஹானா, இவங்க சொல்றது மாதிரி அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள்லாம் கிடையாது. குல்வல்லா சூராவினுடைய விளக்கத்தை நீங்கள் படித்தா தெரியும். அவன் ஒருவன், அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை, அவனுக்கு அம்மா கிடையாது, அத்தா கிடையாது, அவனுக்கு யாரும் கிடையாது, அவன்தான் உயர்வானவன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அவனால் படைக்கப்பட்ட படைப்பு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்விற்கு பிள்ளை இருக்கு அப்படின்னு சொல்றது அல்லாஹ்வை வேதனைப்படுத்தக்கூடிய செயல். தான் இறந்ததற்கு பிறகு மறு உலக வாழ்வு இல்லை என்று ஒருவன் சொல்வது அல்லாஹ்வை வேதனைப்படுத்த செயல். இப்படி அல்லாஹ்வை வேதனைப்படுத்தக்கூடிய செயலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் பலர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும், பலர்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் ரப்புல் ஆலமீன் அவன் ரொம்ப இரக்கமுடையவன், உடனடியாக இப்படி சொல்றவங்களை தண்டிச்சிராம இவர்களுக்கு இந்த துனியாவில் வாழ அனுமதி கொடுக்கிறான், வாழ்வாதாரத்தை கொடுக்கிறான், அவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறான். இங்கே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தவணை காலத்தில் அவர்களை வாழ வைக்கிறான். ஆனால் மனிதர்கள் தன்னுடைய சொல்லுல பின்வாங்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரப்பு இதையெல்லாம் விட்டுட்டு மறந்து போயிடுவான் அப்படின்னு நீங்கள் எண்ணாதீங்க அப்படின்னு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இந்த திருக்குரானுடைய வசன விளக்க உரையில் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது. அவனுடைய பிள்ளைகள் நாம் அல்ல, அவனால் படைக்கப்பட்டவர்கள் நாம், அவனுடைய அடிமைகள். நம்மை படைத்திருப்பதனுடைய நோக்கமே வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி நம்மை படைத்திருக்கிறான். நாம் தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும், குடும்பங்களோடு வாழ வேண்டும், எல்லாம் செய்ய வேண்டும். ஆனால் ரப்பு என்ன சொல்லியிருக்கிறானோ அதை ஏற்றி நடக்க வேண்டும். அல்லாஹ் எப்படி இருப்பான் என்பதை பற்றி யோசிப்பதற்கு முன்னால் அவனுடைய படைப்பினங்களை நீங்கள் பாருங்கள். ஒட்டுமொத்தமான இந்த உலகமும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை இதற்கு அடுத்த வசனத்தினுடைய விளக்கத்தை நாம் நாளை தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.